கொஞ்சம் அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். என்ன நடந்துட்டு இருக்கு அப்புறம் தான் வரணும். வாங்க வாங்க. அன்பு சரி. ஆக தெய்வத்துடைய அனுகிரகத்தை பேசி அருமையான ஒரு பாடலை கேட்டுக்கிறார். எம்பெருமான் ஈஸ்வருடைய அருகிரகத்தினாலே, அதுவும் முத்தப்பா தற்கொலை படை மூலப்பட்டி ஆத்தாடி. வாருங்கள் வாருங்கள் அன்பு தோழர்களே, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு சந்திச்சு. பாரதி இளைஞர் நட்பு கண்ணை திறந்தா ஒளியில் கண்டிப்பாக நான் பாடுகிறேன். உங்களுடைய ஆவல் எதுவோ அதை, ஏன்னா பசித்தவனுக்கு தேவை உணவு, நோய்க்கு தேவை மருந்து. பசிக்கும் போது சோறு போட்டுரும். ஏன்னா பசியில் இருக்கும்போது பழைய இஞ்சி ஊற்றுனா கூட அது வந்து அமிர்தமாக இருக்கும். நல்லா பசியில் இருக்கும்பொழுது கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு பிரியாணி வைக்கிறோம்ட்டு இப்பத்தே கறி வேகுது, இப்பத்தே அவிக்கிறோம், இப்பத்தே பொறிக்கிறோம்னா அது வந்து காலதாமதமாகிரும். அதனாலே ஐயா வாருங்கள். ஓஹோ, பூசாரி ஐயா பி பழனிசாமி பூங்குழிவட்டியை சேர்ந்த பூசாரி அவர் சார்பாக ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு உலக அனைவருக்கு நன்றி. ஆக மொத்தத்திலே எம்பெருமான் ஈசன் அவரன்றி ஓர் அணுவும் அசையாது என்றால் அவரன்றி இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் எல்லாம் சிறப்பு தானே. இதோ உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும்.
நிலைமை கூட இருந்து நிழலு கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டாய் எல்லாம் சௌக்கியமே.
கருணன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
அதில்
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறிது என்றால் எந்த வண்டி ஓடும்?
உனை போலே அளவோடு உறவாட வேண்டும், உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சீர்மை என்பது, அது கடவுள் சொன்னது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டாய் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவுமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நிலவு போல தேய்ந்து வந்து நீ வளர்ந்ததாலே.
எல்லாம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதார் என் வாழ்வில் நிம்மதி ஏது? இது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமா?
இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டான் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அது
அர்த்தம் உள்ளது,
கருடல் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது. நன்றி நன்றி நன்றி. அர்த்தத்தை பொருத்தமாக பார்க்குவதற்கு என கேட்டதற்கிணங்க அன்புதான் கட்டளை. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ். ஆர்வலர் புன்கண்ணீர் பூசதரும் என்றான் வள்ளுவன். அந்த வள்ளுவனுடைய கூட்டக்கிடங்க அன்புடையவர்கள் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் எத்தனை பெயர். ஆனால் அந்த பெயரிலும் எங்களுடைய நாடகத்துறையிலே என்னுடைய பாழிய சிநேகிதன் ஆருயிர் நண்பன், ஆணும் அவரும் ஒரு சம வயதுடைய நண்பர்களாக ஒரு சம காலகட்டத்திலே இருந்து கலையுலகத்தில் இருந்தாலும் இந்த மண்ணிலே அதிகபட்சமாக பேரும் புகழும் பெற்ற என்னுடைய மறைந்த நண்பன் முத்தப்பாவுடைய நினைவாக இதோ பாடல் சமர்ப்பணம்.